ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், மேஷ ராசிக்காரங்களுடைய சனி பயிற்சி பலன்களை நம்ம பார்க்க போகிறோம். பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு புரட்டாதியில் இருக்கிற சனி என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா மிக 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 சிறப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பூரட்டாதியில் இருக்கிற சனி உங்களுக்கு என்ன கொடுத்துட்டு இருந்தார் இவ்வளவு நாளாக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அகம் சார்ந்த விஷயங்களா உங்கள் அழகு மேலே நீங்கள் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணியிருப்பீங்க. ஓகேங்களா? அழகாக இருக்கணும், நம்ம பார்க்குறக்கு நல்லா நம்மளை ப்ரெசன்ட் பண்ணுறதே ரொம்ப அழகாக நம்ம ப்ரெசன்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. அதே போல் ஒரு கான்ஃபரன்ஸ் போகிறீங்க, ஒரு மீட்டிங் போகிறீங்க அப்படின்னா அங்கே வந்து நீங்கள் ஆளும் நல்லா ப்ரெசன்டபுளாக இருப்பீங்க. அதே போல் நீங்கள் கொடுக்குற அந்த தீசஸும் அவ்வளோ சிறப்பாக நீங்கள் பண்ணுற மாதிரி வேறு ஒரு நட்சத்திரக்காரங்களால் பண்ணவே முடியாது. அவ்வளோ அழகாக நீங்கள் உங்கள் தீசஸை ரெடி பண்ணி கொண்டு போய் அங்கே சப்மிட் பண்ணுவீங்க. அதை பார்க்குறதே, அதை பார்த்து அதில் இருக்கிற விஷயங்களை தெரிஞ்சுக்கும் போதே உங்களை பற்றி அவங்க நல்லா தெரிஞ்சுட்டு உங்களுக்கு மிக சரியான ஒரு இடத்த கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி ஒரு ப்ரெசன்டபுளாக ஒரு வேலையிலையும் மிக சிறப்பாக செய்யக்கூடியவங்களா மேஷ ராசி பரணி நட்சத்திரக்காரங்க இருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் உங்ககிட்ட ஒரு வேலை ஒப்படைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்களேன், ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, உங்ககிட்ட கொடுத்த வேலையை மிக சரியாக செய்வீங்க. உங்களுக்கு கீழே ஒரு அஞ்சாறு பேர் வந்து உங்களுக்கு வேலை செஞ்சு கொடுக்குற இடத்துல இருக்காங்க அப்படின்னாலும் அவங்கக்கிட்ட ஒரு அதிகார தோரணையோடு தான் நடந்துக்குவீங்க. உங்கள் அதிகாரத்துக்கு கட்டுப்பட்டு அவங்களும் வேலைகளை மிக சிறப்பாக செஞ்சு கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இந்த அதிகாரம் அப்படின்றது ஒரு மிடுக்கோடையும் எந்த விதத்துலையும் யாருக்கும் நான் பணிஞ்சு போகவே மாட்டேன் அப்படிங்கிற ஒரு உங்களை பார்க்குறக்கே அப்படி இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு யாருக்கும் பணிஞ்சே போகாத வேலைகளை மிக சிறப்பாகவும் மிக சரியாகவும் செய்யக்கூடியவங்களா பரணி நட்சத்திரக்காரங்க இருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த சனி உத்திரட்டாதியில் இருக்கிற வரைக்கும். அதுக்கடுத்து புறம் சார்ந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி அகம் சார்ந்து அந்த அதிகாரத்தை மிக அழகாக நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அதே மாதிரி புறம் சார்ந்த வகையில் அது அகங்காரமாகவும் ஆணவமாகவும் இருக்கும். ஓகேங்களா? பரணி நட்சத்திரக்காரங்க ஒரு ஒரு நான் யார் தெரியுமா, எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆணவத்தோடு தான் இருப்பீங்க. உங்களுக்கு அந்த விஷயம் தெரியாது அப்படின்னா கூட அந்த நேரத்தில் தான் தெரியாது. அதுக்கப்புறம் உங்களுக்கு கொஞ்சம் டைம் கிடைச்சாலும் போய் அது என்ன ஏது அப்படின்னெல்லாம் நல்லா கூகுள் பண்ணி பார்க்குறது, இல்லை யார்கிட்டயாவது கேட்டு பார்க்குறது, அந்த மாதிரி கேட்டு தெரிஞ்சுட்டு அந்த விஷயத்தை ஒரு மாதிரி மைண்டில் ஏற்றிட்டு எனக்கு எல்லாம் தெரியுமே அப்படின்னு சொல்லி ஒரு, ஏன்னா அது தெரிஞ்சு வச்சுப்பீங்க, அதுக்கான வேலைகளை செய்வீங்க. அப்படியே மக்கு மாதிரி தெரியாமல் ஒன்றுமே தெரியாமல் நான் யார் தெரியுமா அப்படியெல்லாம் சொல்ல மாட்டீங்க. அந்த விஷயங்களை மிக சிறப்பாக தெரிஞ்சுக்கிட்டு, ஆனால் எனக்கு அந்த விஷயம் தெரியும் அப்படிங்கிற ஒரு ஆணவம் இருக்கும், ஒரு அகங்காரம் இருக்கும். சாதாரணமாக நான் சொல்ல, இது வந்து எனக்கெல்லாம் தெரியுமே எனக்கு அப்படின்னு சொல்லி சாதாரணமாக இருக்க மாட்டீங்க. ஒரு ஆணவத்தோடு தான் இருப்பீங்க. தலை இப்படி தான் இருக்கும், கொஞ்சம் கூட இப்படி பணியவே பணியாது. அவங்க முதலாளியாகவே வேணாலும் இருக்கட்டும், அவங்க எவ்வளோ பெரிய பணக்காரங்களாக வேணாலும் இருக்கட்டும், ஆனால் வேலை எனக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்லி ஒரு அகந்தை, ஆணவம், அகங்காரம்னு என்ன வேணால் சொல்லலாம். அந்த மாதிரி எனக்கு என்னால் முடியும், எனக்கெல்லாம் தெரியும், நான் இன்னும் இதை விட 10 மடங்கு வேலை கொடுத்தீங்கன்னா கூட என்னால் செய்ய முடியும், அந்த வேலைக்கு செய்ய வேண்டிய எல்லா விஷயங்களையும் நான் சரியாக தெரிஞ்சு வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆணவத்தோடு தான் இருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த நேரத்தில் சனி உங்களுக்கு அதை தான் கொடுக்குறார். ஓகேங்களா? சனி வந்து பல விஷயங்களுக்கு சனி பல விஷயங்கள் செய்வார். அதில் பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு புரட்டாதியில் சனி இருக்க வரைக்கும் பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு அவர் ஒரு ஆணவத்தையும் அகங்காரத்தையும், ஒரு எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு ஒரு சின்ன தப்பு சொல்லிட்டாங்க அப்படின்னா கூட உங்களால் அதை ஏற்றுக்கவே முடியாது. அந்த ஒரு கோபம், அதாவது செவ்வாயினால் வர்ற கோபம் வேற. எப்படி நீங்கள் என்ன அப்படி சொல்லலாம், என்னால் இதெல்லாம் செய்ய முடியும், என்னால் அதெல்லாம் செய்ய முடியும்னு சொல்லி ஒரு 4 நாளைக்கு அந்த விஷயத்தையே பேசி பேசி நான் அப்படி செய்யலை, அவங்களே ஒத்துக்கணும், ஆமாங்க நாங்கள் தெரியாமல் சொல்லிட்டோம், நீங்கள் செஞ்சது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லி எதிரில் இருக்கிறவங்க உங்கள்கிட்ட ஒரு மன்னிப்பு கேட்குற அளவுக்கு நீங்கள் கொண்டு வந்துடுவீங்க. பேசி பேசி நான் செய்யலையே, நான் அதை கரெக்டாக தானே செஞ்சேன், நான் சரியாக தானே செஞ்சேன் அப்படின்னு அதை பற்றி எடுத்து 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 சொல்லி, ஆம் என்னை எப்படி நீங்கள் தப்பு சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் நடந்துப்பீங்களோ தவிர உங்களால் அந்த பணிஞ்சு பணிஞ்சு போகிறது அப்படிங்கிறது சனி கொடுக்கவே மாட்டார் ஃப்ரெண்ட்ஸ். என்ன பிரச்சனை இதில் வரும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் செஞ்சதை அவங்க பின்னாடி ஏதோ ஒரு நாளில் இந்த தாக்கத்தை வச்சு இவர் நமக்கு வந்து கொஞ்சம் கூட ஒரு பணிவு அப்படிங்கிற விஷயம் இவருக்கு வராது அப்படின்னு சொல்லி உங்கள் மேலே ஒரு சின்ன ஒரு பிளாக் மார்க் இருக்கிற மாதிரி இப்போ நடக்கிற விஷயம், இப்போ சனி உங்களுக்கு செய்கிற விஷயத்தால் உங்களுக்கு அது பின்னாடி பாதிப்பை கொடுக்கக்கூடிய இடத்துல கொண்டு போய் விட்டுருவார். அதனால் கொஞ்சம் அப்படியே இந்த மாதிரி தெரிஞ்சிருச்சு இல்லைங்களா, அதனால் இனி கொஞ்சம் கவனமாக கையால் பழகிக்கோங்க. மேஷ ராசி பரணி நட்சத்திரக்காரங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.